தென் இந்தியாவில் அதிக அளவிலான தங்கத்தை வைத்துள்ள மாநிலத்தில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை போன்ற முக்கிய நகரங்களில் தங்கத்தின் வர்த்தகம் மிகவும் அதிகமாக உள்ளது. சர்வதேச பொருளாதார நிலவரங்களுக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலை அவ்வப்போது உயர்ந்தும் குறைந்தும் வருவது வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்து வந்தது. குறுகிய கால இடைவெளியில் கிடுகிடுவென தங்கத்தின் விலை அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை தாண்டியது. இந்த தொடர் விலையேற்றம் நடுத்தர மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று ஒரு கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலைக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு நூறு ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு எட்நூறு ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையும் சற்று குறைந்துள்ளது. அதன்படி கிராம் ஒன்றுக்கு ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.